Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தில் சேர தேவையான ஆவணங்கள் என்னென்ன, இதுக்கு தகுதிகளில் என்னென்ன அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பாகவும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நடவடிக்கைகள் மற்றும் அறிவிப்புகளை வந்து முன்னெடுத்து வராங்க. ஸோ அதில் ஒன்று தான் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகாமி அம்மையார் நினைவாக வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசோட நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரம் அளித்தல் மூலமாக பாலின பாகுபாட்டை தடுப்பதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஐம்பதாயிரம் வரையில் கொடுக்குறாங்க. நேரடியாக பெண் குழந்தைகளோட வங்கி கணக்கிலேயே வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஒரு முறையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைப்புத்தொகை புதுப்பித்து, அதாவது ரினியூவல் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து பதினெட்டு வயது நிறைவடைந்ததும் வட்டியுடன் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முழு தொகையும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட சமூக நலத்துறை மூலமாக வந்து பெண் குழந்தைகளுக்கு கணக்கில் நேரடியாக வந்து வரவு வைக்கப்படும், பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறம் பிறந்த பெண் குழந்தை வந்து இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே போய் விண்ணப்பிக்கலாம்னா இ சேவை மையங்கள் கூட இது விண்ணப்பிக்கலாம் பெற்றோர் போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதிற்கு உள்ளே உள்ள பெற்றோர்கள் தமிழக அரசாங்க மருத்துவமனையில் கருத்தடை செய்திருந்தால் இந்த சலுகையை பயன்படுத்த அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசுகளே இல்லாமல் பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்கும் பெற்றோர்களும் இந்த திட்டத்தின் கீழ் பயனடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு, அதாவது இந்த ஸ்கீமில் சேர்றதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோரோட ஆதார் கார்டு, பெற்றோரின் குடியிருப்பு சான்றிதழ், பெற்றோரின் வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ், இது வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புச் சான்றிதழ், குழந்தையோட பிறப்புச் சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட வங்கி கணக்கு புத்தகம், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் நம்பர் இருந்ததுன்னா போதும் இந்த திட்டத்திற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி தகுதிகள் சொன்னது தான். பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயனடைய குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று வருடங்களுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது ரெண்டாவது குழந்தை பிறந்தது அதுக்கப்புறம் மூணு வருடத்துக்கு உள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பத்து வருடங்களுக்கு மேல் வசிப்பவராக இருக்க வேணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் நாற்பது வயதுக்குள்ளேயே வந்து குடும்ப கட்டுப்பாடு செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இணையதளத்தின் வாயிலாக இசேவை மையத்தின் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மையார் நினைவு மூலமாக பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க மற்றும் தேவையான ஆவணங்கள், தகுதிகள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக சேருங்க. ஸோ மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.